வணக்கம், நான் உங்களுடைய கோச் அப்துல் நபீல். என்கிட்ட ஜென்ரலாக பலர் கேட்குற கேள்வி, சார் நீங்கள் எப்போவுமே டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸை பற்றி, அதாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களே, ஜாபை பற்றி பேசலாமே, ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸை பற்றி பேசலாமே, உங்களுக்கு இது எல்லாத்து மேலேயும் நாலேஜ் இருக்குது, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கு ஏன் நான் டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸை பற்றியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியுமே பேசுகிறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு, இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் அவசியம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஃபார்வர்ட் பண்ணணும். காரணம், அவங்களும் டைரக்ட் செல்லிங்னா என்ன, அதோடைய ஃப்யூச்சர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கி நான் மூணாக பிரிச்சிருக்கேன். அதாவது job versus traditional business versus direct selling business. இந்த மூணுக்கும் என்ன வித்தியாசம், இதில் டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் ஏன் அதிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோ ஒர்க் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான். அதாவது ஜாபாக இருந்தாலும் அங்கே வேலை செஞ்சாதான் சம்பளம், ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸாக இருந்தாலும் அங்கே வேலை செஞ்சாதான் வருமானம். அதே மாதிரி டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ்லேயும் வேலை செஞ்சாதான் வருமானம். வேலை செய்யாதவங்களுக்கு இது மூணில் எதுவுமே வருமானத்தை கொடுக்காது. வேலை செய்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ நம்பர் 1, ஜாப்னு எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு தெரிஞ்சு கோடீஸ்வரர் ஆகிறது முடியாத காரியம். ஒரு வேலையில், ஒரு ஜாபில் சேர்ந்து with job cannot become billionaire, ஒரு கோடீஸ்வரன் ஆகவே முடியாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், சுந்தர் பிச்சையெல்லாம் எப்படி ஒரு ஜாபில் தானே கோடீஸ்வரன் ஆனாங்கன்னு. நான் அந்த 1% 2% இருக்கிற எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்டை பற்றி நான் பேசலை. நான் ஜென்ரலான மக்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். சாதாரண மக்களால் ஒரு ஜாபில் கோடீஸ்வரன் ஆக முடியாது. 1% வந்து அது ரேர். நீங்கள் உடனே அந்த மாதிரி எல்லாம் யோசிக்காதீங்க. நான் ஜென்ரலாக 150 கோடி மக்களில் 1% அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி மூளை உள்ளவங்க இருப்பாங்க. அவங்கள நம்ம இதில் கொண்டு வர வேணாம். சாதாரண மக்கள் ஒரு வேலையில் கோடீஸ்வரன் ஆகிறதுன்றது முடியவே முடியாது. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் எடுப்போம். ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் அவங்களுடைய தாத்தாவோ இல்லை அவங்களுடைய அப்பாவோ ஒரு பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அது ஒரு 40, 50, 100 வருஷம் ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த பிஸ்னஸை பையனோ பேரனோ வந்து அதை கண்டினியூ பண்ணுவார். அப்படி அதுவும் 1% தான் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஆனால் 99% ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க இன்ஃபேக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே ஆரம்பித்த ஸ்பீட்லேயே மூடிக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப சேலஞ்சஸ், ரொம்ப ரிஸ்க் இருக்குது ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில். காரணம், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை போடணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நிறைய கடனை வாங்கியிருப்பாங்க, லோனை வாங்கியிருப்பாங்க, ஆரம்பிப்பாங்க நம்பிக்கையோடு. ஆனால் அவங்க எதிர்பார்த்த பிஸ்னஸ் கிடைக்காததுனால லாஸில் முடியறது தான் இன்றைக்கி 90 to 95% இன்றைக்கி. நானாக சொல்லலை, நிறைய ஸ்டடி பண்ணி நான் ரிசர்ச் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் இன்றைக்கி ஹை ரிஸ்க் இருக்குது. ஸோ அதில் கோடீஸ்வரன் ஆகிறதுன்றது வாய்ப்புகள் மிக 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 குறைவு. டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் உண்மையான டெடிக்கேட்டடான உழைப்பை போட்டால் 5 வருஷத்தில் கோடீஸ்வரனாக முடியும். நல்ல ஒரு டைரக்ட் செல்லிங் கம்பெனியில் நம்ம இணைஞ்சு முறையாக சரியாக வேலை செஞ்சோன்னா, உழைப்பை போட்டோன்னா 5 வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆக முடியும். இன்னைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் ஜீரோவில் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணது மூலியமாக 5,000, 10,000, 20,000 ரூபா கொடுத்து அவங்க ஒரு கம்பெனியில் உள்ள ப்ராடக்டை, டைரக்ட் செல்லிங் கம்பெனியில் உள்ள ப்ராடக்டை பர்ச்சேஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. பர்ச்சேஸ்ன்றது நம்ம யூஸ் டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில் தேவைப்படுற பொருட்கள்லாம் நம்ம கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே தான் இந்த டைரக்ட் செல்லிங் கம்பெனிலையும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக அந்த கம்பெனி உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு மூலியமாக நீங்கள் 5 வருஷம் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணால் நீங்கள் டைரக்ட் செல்லிங்கில் கோடீஸ்வரன் ஆக முடியும். இது பாயிண்ட் நம்பர் 1. ஜாபில் கோடீஸ்வரன் ஆகவே முடியாது. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் 1% ஆனால் பெரிய விஷயம். ஆனால் டைரக்ட் செல்லிங்கில் 5 வருஷத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா கோடீஸ்வரன் ஆக முடியும். இரண்டாவது, ஜாபில் டைம் ஃப்ரீடம் அப்படின்றதே கிடையாது. 8 மணி நேரம், 10 மணி நேரம், ஏன் இன்னைக்கு 12 மணி நேரம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஃப்ரீடமே கிடையாது. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் எடுத்துக்கிட்டால் அவ்வளோதான். ஜாபை விட மோசம் ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில். நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. ஆக்சுவலி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆக்சுவல் செல்ஃப் எம்ப்ளாய்டு தான். அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, ஒரு வெளியூர் டூருக்கு போக முடியாது. காரணம், அவங்களால மூவே பண்ண முடியாது. அந்த ஆஃபீஸ்லேருந்தோ இல்லை அந்த கடையிலேருந்தோ அவங்களால மூவே பண்ண முடியாது. டைம் ஃப்ரீடமே கிடையாது. ஆனால் டைரக்ட் செல்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் உங்களுக்கு கீழே ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த டீம் உங்களுக்கு ஒர்க் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு 100 பேர், 100 லீடர்ஸ் உங்களுக்கு கிரியேட் ஆகிட்டாங்கன்னா 2 மணி நேரம் உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஒர்க் பண்ணாலே 2 × 100 நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்களேன், எத்தனை மணி நேரம் உங்களுக்கு கீழே ஒர்க் ஆகுது. உங்களுக்கு டைம் ஃப்ரீடம் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதே நிறுத்திட்டீங்கன்னா நீங்கள் உலகம் முழுக்க உங்கள் ஃபேமிலியோட டூர் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அவங்களுக்காக வேலை செய்வாங்க. இன்டைரக்டாக உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் வேலை செய்வாங்க. ஸோ அந்த டைம் ஃப்ரீடம் இருக்கும். ஜாபில் டைம் ஃப்ரீடம் கிடையாது. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் டைம் ஃப்ரீடம் கிடையாது. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் நீங்கள் எங்கேயாவது போகணுன்னா உங்கள் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகணும். அப்போ அந்த வியாபாரம் போயிடும். ஆனால் டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸில் உங்களுக்கு டைம் ஃப்ரீடம் அதிகமாக இருக்குது. மூணாவது, மிஸ்டேக்.
ஜாபில் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்களை வேலையை விட்டு எடுத்துருவாங்க. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டம் அடைவீங்க. டைரக்ட் செல்லிங்கில் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா எந்த நஷ்டமும் கிடையாது. உங்களை யாரும் உங்களை கேன்சலும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் திருப்பி பண்ணலாம். ஆக்சுவலி மிஸ்டேக் பண்ணி பண்ணி நீங்கள் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகலாம். எங்கள் டைரக்ட் செல்லிங்கில் எத்தனை வாட்டி வேணால் மிஸ்டேக் பண்ணலாம், திருப்பி நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் டெவலப் ஆகலாம், சக்ஸஸ் ஆகலாம். ஸோ ஜாபில் மிஸ்டேக் பண்ண முடியாது. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் இப்போ மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், உங்கள் வியாபாரமே காலியாகிடும். ஆனால் டைரக்ட் செல்லிங் மிஸ்டேக் பண்ணால் உங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது, எந்த நஷ்டமும் கிடையாது. திருப்பி நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு ஆக்சுவலி உங்கள் லீடர்ஸ் உங்களை கரெக்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு கரெக்ட் பண்ணி உங்களை சரியான பாதைக்கு கொண்டு போவாங்க. நாலாவது பாஸ். ஜாபில் நீங்கள் என்ன பண்ணணும், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும், எத்தனை மணிக்கு வரணும் போகணும், எங்கே உட்காரணும், எல்லாமே முடிவு பண்ணுறது உங்களுடைய பாஸ். உங்கள் பாஸ் என்ன சொல்கிறாரோ அதை தான் நீங்கள் செய்ய முடியும். டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸில் பாஸ் யார் தெரியுங்களா? உங்கள் பிஸ்னஸ் தான் பாஸ். உங்கள் பிஸ்னஸ் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் செஞ்சாகணும். உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் போய் ஆகணும். உங்கள் இஷ்டத்துக்கு போக முடியாது. உங்கள் இஷ்டத்துக்கு போனீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் உங்களை கவுத்து விட்டுரும், வழுக்கி விட்டுரும், லாஸ் பண்ணி விட்டுரும். ஆனால் டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸில் நீங்கள் தான் பாஸ். உங்களுக்கு யாரும் உங்களை ஆர்டர் பண்ண மாட்டாங்க. உங்களை யாரும் இத்தனை மணிக்கு தான் வரணும், இத்தனை மணிக்கு தான் போகணும்னு சொல்ல மாட்டாங்க. உங்களை யாரும் இப்படி தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்களே தவிர உங்களுக்கு யாரும் ஆர்டர் போட முடியாது டைரக்ட் செல்லிங்கில். அஞ்சாவது, you will work for someone else dream. அதாவது ஜாபில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்றவங்களுடைய கனவுகளுக்காக நீங்கள் வேலை செய்வீங்க. மற்றவங்களுடைய கனவுகள் நிறைவேறத்துக்காக வாழ்க்கை பூரா நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. உங்கள் கனவுக்காக நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க. ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா you make your staffs work for your dream. உங்களுடைய ஒரு 5 பேர் 10 பேர் உங்களுடைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கன்னா அந்த 5-10 பேரை உங்கள் கனவுக்காக வேலை செய்ய செய்வீங்க, அவங்கள வேலை செய்ய வைப்பீங்க. ஆனால் டைரக்ட் செல்லிங்கில் எப்படி தெரியுமா? You work for your and your team's dream. நீங்கள் உங்களுக்காகவும் நீங்கள் வேலை செய்வீங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் வேலை செய்வீங்க, உங்கள் மேலே இருக்கிறவங்களுடைய கனவுகள் நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் வேலை செய்வீங்க. ஒரு வின்வின்ங்க. நீங்கள் மற்றவங்களுடைய கனவை நிறைவேற்றிட்டு அது மூலிமா உங்கள் கனவை நிறைவேற்றும் போது எத்தனை பேர் உங்களுக்காக வேண்டுவாங்க, எத்தனை பேர் உங்களுக்காக ப்ரே பண்ணுவாங்க. இது சுயநலம் கலந்த பொதுநலம். பலருடைய கனவை நிறைவேற்றினா மட்டும்தான் டைரக்ட் செல்லிங்கில் உங்கள் கனவை நிறைவேற்றிக்க முடியும். அதனால தான் நான் பல இடங்களில் டைரக்ட் செல்லிங் புனிதமான ஒரு துறைன்னு சொல்லுவேன். ஆறாவது, லேர்னிங்.
ஜாபில் நம்ம புதுசாக கற்றுக்கிறதுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட்டும் காட்ட மாட்டோம், அதுக்கு வாய்ப்புகளும் கிடையாது. கற்றுக்கிறதே ஒரு ஸ்டேஜில் நின்று போயிடும். ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் நிறைய கற்றுக்கணும், ஆனால் கற்றுக்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், நிறைய பணம் செலவு பண்ணணும். அதுக்காகவே பலர் கற்றுக்க மாட்டாங்க. ஆனால் டைரக்ட் செல்லிங்கில் பாருங்கள், கற்றுக்கிட்டே இருப்பீங்க, டெய்லி கற்றுக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ட்ரைனிங், ட்ரைனிங், மோட்டிவேஷன், லேர்னிங், டீச்சிங்னு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உண்மையான வளர்ச்சி 6 அடி 7 அடி வளர்ந்தா கிடையாதுங்க. உண்மையான வளர்ச்சின்றது நம்ம நாலேஜ் எவ்வளோ வளருதோ அதை வச்சு தான் நம்மளுடைய வளர்ச்சி. இங்கே நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க, உங்களை விடவே மாட்டாங்க. உங்களை ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக்காமல் உங்களுடைய லீடர்ஸும் அந்த கம்பெனி நல்ல கம்பெனியாக இருந்த அந்த கம்பெனியும் விடவே விடாது. இந்த மாதிரி 100 காரணங்களை நான் சொல்லிக்கிட்டே போகலாம் நண்பர்களே. அதனால தான் நீங்கள் ஜாபில் இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாலும் சரி, நல்ல ஒரு டைரக்ட் செல்லிங் கம்பெனியில் உங்களை இணைச்சிக்கிட்டு பார்ட் டைமாவது நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம ஜாபில் வாங்குகிற சம்பளமும் இல்லை ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் கிடைக்கிற அந்த வருமானமும் பத்தாது. நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் கொடுக்கணுன்னா நிறைய பணம் வேணுங்க. டைரக்ட் செல்லிங்கில் நிறைய பணம் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல டீமை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் அந்த டீம் உங்களுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால தான் நான் டைரக்ட் செல்லிங் சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நண்பர்களே, நல்ல டைரக்ட் செல்லிங்கில் நீங்கள் உங்களை இணைச்சிக்கிட்டு ஒர்க் பண்ணுங்கள். நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலான்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Wish you all the best. God bless you.